நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு உணர்வுபூர்வமான சம்பவத்தை இந்த காணொளி ஊடாக பார்க்க போகின்றோம். நமக்கு தெரியும், சிரியாவில் கடுமையான போர் நிலவியது. இதில் பல உறவினர்கள் இதில் பல உயிர்கள் அனாதையாக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பல குடும்பங்கள் தங்களது குடும்பங்களை விட்டு பிரிந்து தங்களை பாதுகாக்க வெவ்வேறு இடங்களுக்கு சென்றிருந்தார்கள். இப்படி பல மாதங்களுக்கு பிரிந்திருந்த ஒரு குடும்பம் இந்த வருடம் ஹஜ்ஜில் திடீரென அல்லாஹ்வின் உதவியால் ஒன்று சேர்க்கின்றார்கள். சுபஹானல்லாஹ். ஒருவரை ஒருவரை பார்த்த தருணம் அழுது இறைவனுக்கு நன்றி கூறி கட்டி அணைத்து தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். மாஷா அல்லாஹ், இத்தனை மாதங்களுக்கு பிறகு துடிதுடிக்கும் குடும்ப உறவை பார்க்கும் போது கண்களில் கண்ணீர் வருகிறது. உறவுகளே, இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய சமூகம் உறவை துண்டித்து வாழுவதில் கடும் முன்புறமாக இருக்கின்றார்கள். தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், தன்னை பெற்றெடுத்த தாயை கூட துண்டித்து வாழும் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவன் எம்மை பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, துரதிருஷ்டவசமாக மார்க்க ஈடுபாடு உள்ள பலரிடம் கூட இன்றைய சமூக சூழல் இரத்த உறவை விட நட்பையும் இடையில் ஒட்டிக்கொண்ட உறவையும் முக்கியத்துவப்படுத்துவதும் உறவை முக்கியப்படுத்தும் நிலை இன்று தோன்றியுள்ளது. நட்புக்காகவும் இன்னும் பல தொடர்புகளுக்காகவும் நேரத்தையும் பணத்தையும் செலவிட தயாராக உள்ள பலர் குடும்ப உறவுக்காக சில நிமிடங்களை கூட துறக்க துணிவதில்லை. நட்பும் ஏனைய உறவுகளும் நாமாக தெரிவு செய்வையாகும். ஆனால் இரத்த உறவு அல்லாஹ்வின் தெரிவாகும். இவன் உன் வாப்பா, இவன் உன் சாச்சா, இவன் மாமா, இவன் உன் சகோதரன் என்பது அல்லாஹ் செய்த தெரிவாகும். இந்த தெரிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மார்க்க கடமையாகும். இரத்த உறவை பேணுவது வெறும் சமூக கட்டமைப்பிற்காக மட்டும் அவசியமானதல்ல. இஸ்லாமிய நோக்கில் இது ஈமானிய அம்சங்களில் ஒன்றாகும். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொள்கின்றாரோ அவர் குடும்ப உறவை சேர்ந்து நடக்கட்டும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. ஆதாரம் புகாரி மற்றும் முஸ்லிம். அல்லாஹ்வின் மீது மறுமையின் மீதும் ஒரு முஸ்லிம் கொண்டுள்ள ஈமானின் வெளிப்பாடுகளில் ஒன்றாக குடும்ப உறவை பேணி நடத்தலும் அமைந்துள்ளது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, குடும்ப உறவை பேண உறுதி பூணுவோமாக. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள எம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.